அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 2025 இந்த புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு Astro Mind therapy அன்புள்ளங்கள் மற்றும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் இந்த வருகிற 2025ஆம் ஆண்டு அவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் நினைத்ததற்கு அதிகமாக நன்மையாக, லாபமாக, வெற்றியாக, புகழாக, மரியாதையாக கிடைக்க அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்கள் அனைவருக்கும், என்னையும் சேர்த்து கொண்டு நம் அனைவருக்கும் அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் அருள் புரியட்டும் என்று அந்த கடவுளை வாழ்த்தி உங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்களை சொல்கிறேன். இப்போ இந்த புத்தாண்டு பலன்களை எடுக்கிறப்ப மேஜர் கோள்கள் என்ன மாதிரி இருக்குது, பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு. மேஜர் கோள்கள் அப்படின்னு எடுத்துட்டா வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் அவர் நன்மை செய்யும் இடங்கள்ல இருக்காரா? அடுத்து 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கக்கூடிய அந்த ராகு கேது, அந்த இரண்டு கோள்களும் ஏதாவது ஒன்று ஃபேவரபுளான பிளேஸில் இருக்கா உங்கள் லக்னம் ராசிக்கு அப்படிங்கிறத பொறுத்தும், அண்டு கடைசியாக 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை, சுமாராக 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய சனி பகவான், அந்த சனி பகவான் அவங்க லக்னம் ராசிக்கு நல்ல ஒரு ஃபேவரபுளான பிளேஸில் இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அந்த என்னமா எந்த எவ்வளவு எந்த சதவீதத்துக்கு, சதவீதமே நான் கொடுத்துட போகிறேன் ஒவ்வொரு ராசிக்கும் எத்தனை சதவீதம் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த 2025 15/5/2025 அன்று குரு பெயர்ச்சி அடைகிறார். ரிஷப குருவிலிருந்து மிதுன குருவாக மாறுகிறார். இது திருக்கணிதப்படி இந்த குரு பயிற்சி 15/5/2025. அப்போ அதுலேருந்து வேற ஒரு பலன்கள் இருக்கும். ஆக இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு 4.5 மந்த்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லக்கூடிய பலன்கள் அது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும், அப்புறம் அன்ஃபேவரபுளாக மாறும். இல்லாட்டி அன்ஃபேவரபுளாக இருக்கும், ஃபேவரபுளாக மாறும். சில பேருக்கு அன்ஃபேவரபுளாகவே கண்டினியூ ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை பொறுத்து தான் இப்போ இந்த 4.5 மாதங்களுக்கு என்ன பலன்கள், அடுத்து 5வது மாதத்திற்கு பிறகு என்ன பலன்கள், இது எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி தான் உங்களுக்கு சதவீதம் கொடுத்துருப்பேன். 5 மாதம் வரைக்கும் 80% நற்பலன்கள் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். அது ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணி தான் உங்களுக்கு பர்சன்டேஜ்னு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு எப்படி இருக்கும், அதற்கேற்றபடி எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இந்த மந்த்லி ப்ரெடிக்ஷன்லாம் பார்த்து நம்ம விழிப்புணர்வோடு கடக்கணும்னு ஒரு டிசைட் பண்ணிட முடியும். அண்டு ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 19/5/2025. ஸோ 5வது மாதம் மே மாதத்திலேயே 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி, 19ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராகுவாக இருந்தவர் அப்படியே ரிவர்ஸில் வருவார், கும்ப ராகுவாக மாறுகிறார். அண்டு கன்னி கேதுவாக இருந்தவர் சிம்ம கேதுவாக மாறுகிறார். ஸோ இது ஃபேவரபுளாக இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து தான் எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி, அதாவது ஒரு படத்தில் வர்ற வசனம் போல் கூட்டி கழித்து ஒரு ஆவரேஜ் பண்ணியிருப்பேன். அது அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்குற மாதிரி அந்த பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு அடுத்து சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா 30/3/2025 அன்றே சனி பயிற்சி நடந்துருது. அதாவது கும்ப சனியிலிருந்து மீன சனியாக மாறுகிறார். ஸோ 3வது மாதம் சனி பயிற்சி 30/3/2025, 5வது மாதம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ஸோ 5வது மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த 3 கோள்களும் இடப்பெயர்ச்சி ஆகிறது. அப்புறம் அந்த 5வது மாதத்துக்கு இல்லை என்ன பர்சன்டேஜோ அதே மாதிரி 4.5 மாதம், இந்த 4.5 மாதத்தில் என்ன இருக்கோ அதை கன்சால்டேட் பண்ணி தான் நான் கொடுத்துருப்பேன். இந்த பலன்கள் அப்படி பார்த்துக்கணும். அதனால தான் இன்ட்ரோடக்ஷன்லேயே இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சிக்கான தேதியை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாற்றி அந்த பலன்களை பார்த்துக்கணும். இப்போ ஒவ்வொரு இதுக்கும் நான் அந்த பர்சன்டேஜ் சொல்கிறத கன்சால்டேட் பண்ணியிருக்கேங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது பிற்பகுதியில் நடக்கிறது முற்பகுதியில் நடக்கிறதுன்னு கிடையாது, ரெண்டுத்தையும் சேர்த்து. ஏன்னா வருட பலன்கள்ங்கிறப்ப அப்படி தான் கொடுத்துருப்பேன்.
இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த 2025ஆம் ஆண்டுல நடக்கிறதுக்கு, ஏற்கனவே இருக்கிறதுக்கு எப்படி மாற்றங்கள் வருங்கிறத பார்ப்போம். இப்போது மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு 2025ஆம் ஆண்டு எத்தனை சதவீத நன்மைகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். 60% நன்மைகளை இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி கொடுக்க போகுது. இந்த 60% எல்லா கோள்களையும், இந்த ஃபேவரபுளான கோள்களையும் நான் லிங்க் பண்ணி தான் நான் அந்த சதவீதத்தை கொடுத்துருக்கேன். அப்போ ஒரு ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கான இந்த ஆண்டுக்கான அறிவுறுத்தல், 2025 ஆண்டு 25ஆம் ஆண்டுக்கான அறிவுறுத்தல் மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு அதிரடிக்கான ஆண்டு அப்படின்னு அந்த உங்களுக்கு அறிவுறுத்தலை கொடுக்குறேன். இந்த அறிவுறுத்தல்லேருந்து நீங்கள் அதிரடியாக செயல்படணுங்கிறத குறிக்கோளாக வச்சுக்கணும், மனசில் ஏற்றிடணும். இதான் அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பியோட நோக்கம். உங்களுக்கு அந்த மந்த்லி அதிரடிக்கான ஆண்டு அப்படின்னாக்க எதற்கும் பயப்படக்கூடாது, இறங்கி விளையாடணும். ஏன்னா ராகு கேது பயிற்சி கொஞ்சம் கூட குறைச்ச இருந்தாலும், குரு பயிற்சி கூட குறைச்ச இருந்தாலும், சனி பயிற்சி கூட குறைச்ச இருந்தாலும் நான் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணியிருக்கேன். பண்ணிட்டு தான் இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அப்போ மேஷ லக்னம் பொதுவுலேயே நீங்கள் வந்து செவ்வாய்ங்கிறதால வேகம் கோபம் உள்ளவங்க தான், ஸ்பீடு இருக்கும், அண்டு உடல் வலிமை மன வலிமை உள்ள ஆட்கள் தான். அதனால் கண்டிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டில் அதிரடியாக நீங்கள் பாட்டுக்கு காரியங்களை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதியான அந்த செவ்வாய், ராசி அதிபதியான செவ்வாய் 6ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வர, அப்போ சோம்பேறித்தனம் இல்லாமல் பரபரன்னு போயிட்டே இருக்கணும், உழைக்கணும், ஓடிட்டு இருக்கணும் அதிரடியாக. எந்த தடங்களுக்கும் பின்வாங்கிறது அதெல்லாம் கிடையாது. எந்த அளவுக்கு தடங்களை தள்ளி விட்டு போயிட்டு இருக்க முடியுமோ போயிட்டு இருக்கணும். அப்படி போகிறப்ப தான் உங்களுக்கு இந்த ஆண்டு 60% நன்மைகளை கொடுக்கும். சுணங்கி போய் உட்கார்றது இதெல்லாம் இருந்தால் வம்பு. தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், தசாபுத்தி தான் ஒரு 75%, 70-75% மேலே தசாபுத்தி தான் பலன்களை தீர்மானிக்கும். கோச்சார ரீதியாக இந்த மாஸ் கம்யூனிகேஷன் மீடியா, யூடியூப்பு, மற்ற இதிலெல்லாம் போடக்கூடிய டிவியில் பேசக்கூடியவங்க எல்லாம் கோச்சார ரீதியாக தான் பேசுவாங்க. அது 20-25% தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
இந்த 25% தான் நான் 60% நன்மைகளை அனுபவிக்க போறீங்கன்னு. இப்போ நல்ல தசாபுத்தி இருந்துருச்சுன்னாக்கா 85-90%க்கு மேலே இந்த ஆண்டு மேஷ லக்னம் மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஆனால் அதிரடிக்கான ஆண்டுன்னு முடிவு பண்ணிக்கணும். நம்ம நியாய தர்மம் இருந்தாலே அது மனித இயல்பு. நம்ம செய்கிறது கரெக்டு, நியாயம், தர்மம், இது நம்மளுக்கு ஒண்டி சுயநலமா, திருட்டுத்தனமா, ஏமாற்றுத்தனமா பண்ணலை அப்படின்னாலே அப்படி அப்படி பண்ணக்கூடிய காரியங்கள்லேயே அதிரடி வேகம் காட்ட முடியும். ஸ்ட்ராங்காக பேசுவாங்க. இந்த பொய் சொல்கிறவங்க, ஏமாத்துறவங்க தான் ஸ்ட்ராங்காக பேச மாட்டாங்க. ரொம்ப கோவப்படுறவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு தான் கோவம் வரும். நேர்மை இல்லாதவங்களுக்கு இப்படி அப்படி இருப்பாங்க. நீங்கள் கோவக்காரங்க தான், ஓரளவு நேர்மையான ஆள், அப்படி ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுற ஆள். இப்போ நான் ஏற்கனவே இன்ட்ரோடக்ஷனில் சொன்ன மாதிரி 5வது மாதத்திற்கு பிறகு ஒரு பலன்கள் இருக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ 5வது மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னாக்க, உத்திராட நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசம் பண்ணுறப்ப இந்த ஆண்டு ஆரம்பிக்குது. அது வந்து இது வந்து பிரசன்ன இது மாதிரி இல்லாட்டி நம்ம லக்னம், அதாவது சுப முகூர்த்தம் குறிக்கிற மாதிரி தான். அந்த பர்டிகுலர் டயத்தில் அந்த நைட்டு 12 மணிக்கு அங்கே உத்திராட நட்சத்திரம் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அவர் யாரு? பூர்வ புண்ணியாதிபதி. அவரு 9ஆம் இடத்துல இருக்கிறப்ப இந்த புத்தாண்டு பிறக்குது. நவாம்சத்திலேயே அந்த சூரியன் ஆட்சி வீட்டுக்கு போயிடுறார். அதனால நீங்க அதிரடியா வேலை பார்த்தா தான் அந்த அதிர்ஷ்டம் ஒர்க் அவுட் ஆகும். நீ இல்லாட்டி பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு பண்ணீங்கன்னா வம்பு. அது பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ 5ஆம் இடத்ததிபதி வலுக்கிறப்ப, பூர்வ பாக்கியத்துல இருந்தா ஓரளவு தான் பெனிஃபிட்டும்ப. நவாம்சத்துல ஆட்சி ஆகிறதால இந்த பூர்வ பாக்கியம் காப்பாற்றும். 5வது மாதத்திற்கு வரைக்கும், 5வது மாதம் வரைக்கும் நீங்கள் மெடிடேட் பண்ணாட்டி கூட இறுதி வெற்றி இருக்கும். போராட்டம், பிரச்சனைகள் அது இது வந்தாலும் இறுதி வெற்றி இருக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா முன்னமே தெரியும், போராட்டம் பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ள முடியும். அண்டு 9ஆம் இடத்ததிபதி உங்கள் லக்னம் ராசிக்கு 9ஆம் இடத்ததிபதியான குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். அது ஃபேவரபிளான பிளேஸு. ஆனால் அவன் 9 12 கூடையவன். ஓவரா யாராவது புகழ்ந்தாங்க, மரியாதை கொடுத்தாங்கன்னாக்கா பெரிய அளவுக்கு இழப்பை சந்திக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. கடைசியில் ஏமாறுற மாதிரி ஆகிடும். ஏன்னா அந்த குரு பகவானும் வக்ரம் பெற்று போயிருக்கார். இவங்க ரொம்ப நல்லவங்க, நம்மளை உண்மையாக லவ் பண்ணி அன்பாக அப்படி பேசுகிறாங்க, புகழ்கிறாங்கன்னு நினைப்பீங்க. மாறாக நடந்துடும். அந்த ஆளுங்க மட்டமான ஆளாக இருக்கும். அந்தாண்ட உங்களை விட்டு அந்தாண்ட போன பிறகு உங்களை தப்பாக பேசுவாங்க. நீங்கள் அந்தாண்ட போன பிறகு அப்படி பேசக்கூடிய ஆளாக இருக்கும். ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல பிஹேவ் பண்ண வைக்கும்ட்டு. ஸோ இந்த ஆண்டு ஓரளவு நன்மையான பிளேஸில் அந்த 5, 9க்குரியவர்களோட ஸ்டார்ட் ஆகிறது சூப்பர். அதனால தான் உங்களுக்கு 60% நன்மைகளை கொடுத்துருக்கேன். இதில் ஃபஸ்ட் ஹாஃபில் அதிகமாக நன்மைகள் வரும். ஏன்னா குரு பகவான் ஃபேவரபுளாக இருக்கார், கேதுவும் ஃபேவரபுளாக இருக்கார், அண்டு சனி பகவானும் ஃபேவரபுளாக இருக்கார். நல்ல பாவகத்தில் உட்கார்ந்துருக்கார். சனி பகவான் 11ஆம் பாவம் லாபத்தை கொடுக்கக்கூடியது. அது ஆரம்பத்திலேருந்தே சொல்லியிருக்கேன். சனி பயிற்சி ஆன அந்த இதை சொல்லியிருப்பேன். பேராசையோடு செஞ்சீங்கன்னா தான் பெரு நஷ்டம் வரும். ஏன்னா உங்களுக்கு சரராசி சரலக்னம்ங்கிறப்ப 11ஆம் இடம் பாதகம். ரொம்ப பேராசையோட பெரிய லாப சிந்தனையோட நீங்கள் வேலை பார்க்குறப்ப அது சொதப்பி விட்டுரும். ஸோ சனி பகவான் அப்படி கவுத்து விட்டுருவார். நீங்கள் வரக்கூடிய வேலைகளை எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ, திறமையாக செய்ய முடியுமோ, ஒரு ஸ்ரத்தையாக செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கணும். அப்போ அபரிமிதமான லாபங்களை அவர் கொடுப்பார். அண்டு கேதுவும் பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப கேதுவும் நிழல் செவ்வாய் போன்று 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதிரடி வெற்றிகள் உங்களுக்கு கொடுப்பார் இந்த கேது. ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப பாவிகள் 6ஆம் இடத்துல இருந்தால் எதிரிக்கு மார்பில் ஆணிம்பாங்க. மதம் பயப்படுவான், லைட்டாக அப்படி சீனை விட்டு பார்ப்பான். நீங்கள் பயப்படாமல் அதிரடியாக பிஹேவ் பண்ணீங்கன்னா அந்த கேது 5வது மாதம் வரைக்கும் எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு அதிரடி. அந்த நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, குழம்பிக்கிட்டே. ஏன்னா கேதுனாலே ஆராய்ச்சி கோள், குழப்பம், இப்படி அப்படியும் என்ன இது, இப்படி நடந்தால் என்ன ஆகுறது, அப்படி நடந்தால் என்ன ஆகுறது, இது இப்படி இப்படின்னு அப்படியே இமேஜினரி பண்ணி இமேஜின்லேயே அது நடக்காமையே இப்படி நடந்தால் என்னான்னு யோசிக்கக்கூடியது. அண்ட் அந்த குரு பகவானும் வக்ரம் பெற்று போயிருக்கிறதும் லைட்டாக ஒரு ட்ராபேக் ஏற்படுத்தும். பட் 3 கோள்களும் ஃபேவரபுளாக முக்கியமான, அதாவது நீடித்த நாட்களுக்கு பிறகு 1 வருடம், 1.5 வருடம், 2.5 வருடம் அந்த அளவுக்கு காலம் எடுத்துக்கொண்டு ஒரு ராசியை கடக்கிற அந்த பெரிய கோள்கள் 3மே ஃபேவரபுளாக இருக்குது இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது. அதனால கிட்டத்தட்ட உங்களுக்கு 100% நன்மைகளையே சொல்லணும். பட் அடுத்து வரக்கூடிய அந்த பெயர்ச்சி ஆன பிறகு 5வது மாதத்திற்கு அப்புறம் வர்றது இடிக்குது. ஸோ அதனால தான் அந்த 60%ன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா 5வது மாதத்திற்கா அப்புறம் ஏற்படக்கூடிய அந்த பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி, ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியம். 5, 9க்குரியவர்கள் வலுத்தாலும் லக்னாதிபதி ஓரளவு வலிமையாக இருந்தால் தான் அதை அனுபவிக்க முடியும். இல்லாட்டி பெரிய பணக்காரர்கள் மாதிரி தான் எல்லாம் இருக்கும், ஆனால் அனுபவிக்க முடியாதபடி இருப்பாங்க. நல்ல பிடிச்சதை சாப்பிட முடியாதபடி சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, என்னென்னமோ இருக்குது வியாதி, இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப பிடிக்காத இதை சாப்பிட்ற மாதிரிலாம் வரும். அதை அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அதை பார்த்துக்கணும். இந்த புத்தாண்டு துவங்கும் போது உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி நீச்ச வீட்டில் இருக்கார்.
நீச்ச வீட்டில் இருந்தால் அதை அனுபவிக்க முடியாதுங்கிற மாதிரி வரும். ஆனால் வக்ரம் பெற்று போயிருக்கார். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்க முடியும். ஆனால் வெளியில் தெரியாது. பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டே தான் இருப்பீங்க. மாறாக நடக்கும். இது கிடைக்குமா, நம்ம அனுபவிக்க முடியுமா, இது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்லாம் குழப்பம் வரும், பயம் வரும். ஆனால் நீங்கள் பயந்துக்கிட்டே செய்கிற காரியம்தான் சூப்பராக இருக்கும். நான் வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த புத்தாண்டு தொடங்கும் பொழுது உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி வக்ரம் பெறதால நீங்கள் நினைத்ததுக்கு மாறாக நடக்கும். ரொம்ப பயந்துக்கிட்டே செய்யக்கூடிய காரியங்கள் அபரிமிதமான நன்மைகளை உச்ச பலனை கொடுக்கும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாதபடி. அதே ஓவர் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது சொதப்பலாக முடியும். அப்படியே ஆப்போசிட்டாக அதில் பாதாளத்துக்கு தள்ளிடும். அதை கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ மே மாதம் வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் அந்த குரு பகவான் 4ஆம் இடத்துல, சாரி 2ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு பயணித்து கொண்டு ஒரு நல்ல புகழ் மரியாதையோட தன வருவாயை கொடுத்து அதற்கேற்றபடி செலவுகளையும் கொடுத்து கொண்டிருந்தவர். நினச்சி பார்க்கறதுக்கு மாறாக இப்போ வக்ரம் பெற்றதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வெட்டி விரயம், வேஸ்ட்டு செலவுன்னு நினச்சிருப்பீங்க, அது சூப்பராக இருக்கும். இது நல்ல செலவுன்னு செய்வீங்க, அது வேஸ்ட்டு செலவாக மாறி இருக்கும். அந்த 2ஆம் இடத்திலிருந்து that is ரிஷப குருவாக இருந்தவர் மிதுன குருவாக மாறுவார். அது கொஞ்சம் சுமாரான பிளேஸு. அப்போ 12ஆம் இடத்ததிபதி 3ஆம் இடத்துல இருக்கிற மாதிரி, அண்டு 9ஆம் இடத்ததிபதி 3ல் இருக்கிற மாதிரி. பெயர் புகழ் திருப்திக்காக ஏதாவது முயற்சி பண்ணுவீங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொதப்புறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது ஃபேவரபுளான பிளேஸ் இல்லை. வெட்டி அலைச்சல் வீண் விரயத்தை ஏற்படுத்துவார். புகழ் மரியாதை கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு முயற்சிகள் பண்ணுறது வேண்டாம். ரொம்ப அளவோட செலவு பண்ணுறது, புதிய முயற்சிகள் வேண்டான்னு சொல்லுவேன். அண்டு ராகு கேதுவை பார்த்தீங்கன்னாக்கா 19/5/2025க்கு அப்புறம் கன்னி கேதுவாக இருந்தவர் சிம்ம கேதுவாக 5ஆம் இடத்துல வருவார். அண்டு மீன ராகுவாக இருந்தவர் கும்ப ராகுவாக வருவார். அதாவது 11ஆம் இடத்து ராகு. ஸோ அப்போ சூப்பராக இருக்குங்க, அதிரடி காட்டணும். ஏன்னா சனி பகவானும் அங்கே இருப்பார், குரு பகவானும் சனி பகவான் மாறி இருப்பார். குரு பகவான் இப்போ 2ஆம் இடத்திலிருந்து கெடுதலாக போனாலும் இந்த ராகு இதுவரைக்கும் நிம்மதி சந்தோஷம் இல்லை, திருப்தி இல்லை, மற்றவங்க மூலமாக சில டென்ஷன், பிரச்சனைகளை, குழப்பங்களை வேதனைகளை அனுபவித்து இறுதி வெற்றி அடைகிற மாதிரி பண்ணவர். இப்போ 11ஆம் இடம் வர்றப்ப சூப்பராக இருக்கும். 11ஆம் இடம், அதனால தான் அதிரடிக்கான ஆண்டுன்னு அந்த ராகுவை வச்சு தான் சொன்னேன். அதிரடியாக நீங்கள் செயல்படணும்னு அந்த 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறப்ப கவலையே படக்கூடாது. 5ஆம் இடத்துல கேது இருக்கு. அப்போ நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா குழப்பங்கள் வராது. அப்போதான் அதிரடியாக செயல்பட முடியும். எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு நேர்மையாக உங்களால் பண்ண முடியும். அண்டு சனி பகவான் பார்த்தீங்கன்னா 30/3/2025 12ஆம் இடம் வந்துடுறார். That is 7.5யோட விரய சனியாக வருகிறார். அப்போ செலவு விஷயத்தில் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்ததிபதி 12ல் 10 11 கூட தொழில் வேலை ரீதியாக அலைச்சல்கள் இருக்கும். வந்த லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரிலாம் நீங்கள் சில முயற்சிகள் பண்ணிடுவீங்க. ஏன்னா 12ஆம் இடத்ததிபதி 3ல் இருக்கார். ஸோ சனி பயிற்சியால் விரயங்களை, அது 7.5 ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா விரயச்சனின்னா எல்லாம் செலவு தான் ஆயிட்டு இருக்கும். இல்லாட்டி வியாதி வந்துடும். ஸோ செலவுகளை சுப செலவுகளாக பண்ணிக்கணும். நீங்கள் புதிய முயற்சிகள் பண்ணி பணத்தை அப்படியே இம்ப்ரூவ் பண்ணுறது, பிஸ்னஸ் பண்ணுறது, இப்போ புதிய பார்ட்னரை இணைத்து கொள்வது, அந்த முயற்சி இந்த முயற்சியெல்லாம் பண்ணக்கூடாது. பெருமைக்காகவும் செய்யக்கூடாது. ஸோ அப்படி செஞ்சிட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்குங்க. இந்த ராகு அதிரடி வெற்றிகளை கொடுப்பார். அந்த சனி பகவான் நல்ல சுப செலவுகளை செஞ்சு நிம்மதி, சந்தோஷம், திருப்தியை கொடுப்பார். அது 5ல் உள்ள கேது நல்ல குழப்பத்தை கொடுக்காம சூப்பராக இருக்கணும்னா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். அதிரடியாக நீங்கள் முன்னேற முடியும். இல்லாட்டி உணர்ச்சி வசப்பட்டு மெடிடேட் பண்ணாமல் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பெருமை புகழுக்காக திருப்திக்காக நீங்கள் செய்யக்கூடிய செலவு ரொம்ப வேஸ்ட்டாக போயிடும். அதை மனசில் வச்சுக்கணும். இந்த புத்தாண்டுக்கு ஒவ்வொரு அளவு இந்த மேஷ லக்னம் அந்த மேஷராசி அன்புள்ளங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த பர்சன்டேஜை பார்த்துக்கங்க. நான் சொன்ன அந்த தேதிகளுக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளையும் எண்ணங்களையும் மாற்றிக்கணும். ஏன்னா 5வது மாதத்திற்கு பிறகு ராகு கேது மட்டும்தான் ஃபேவரபுளான பிளேஸில் இருக்கார். சனி பகவான் 7.5 ஆரம்பிச்சிடுறார். 7.5யோட விளையாட்டு உங்களுக்கு 7.5 ரொம்ப படுத்தும், ஞாபகம் வச்சுக்கணும். அண்டு குரு பகவானும் அன்ஃபேவரபிள் பிளேஸ்க்கு போகிறார். இந்த ராகு மட்டும் சூப்பர் பிளேஸில் வர்றதால அதிரடிக்கான ஆண்டுங்கிற Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிட்டு களத்தில் இறங்கி விளையாடுங்க, ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துட்டு அந்த இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு குருவை நினச்சிட்டு உக்காந்துட்டு அதிரடியாக செயல்படும் பொழுது நான் சொன்ன அந்த 60%ங்கிறது கோச்சார ரீதியான பலன்கள். அதை தாண்டிய அபரிமிதமாக ஏன்னா நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன்.
நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா கோள்கள் பெருசாக உங்களை கெடுக்க முடியாதுன்னு. நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.